பொதுவாக உங்களுக்கு தெரியும், ஒருவருக்கு இன்டர்வியூக்கான அழைப்பு வரும்போது அவர் வந்து மிக சந்தோஷமான நிலையில அந்த இன்டர்வியூ ஃபேஸ் பண்றதுக்காக போவார். ஆனால் அந்த இன்டர்வியூக்கு போகும்போது அவர் எடுக்கிற விடயங்கள்ல நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் எடுக்கிற அக்கறைகள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த இன்டர்வியூக்கு தேவையான ஆடைகளை தயார் செய்யறதுல இருந்து, ரைட், தனது ஆவணங்களை ஒழுங்குபடுத்துறதுல இருந்து அவர் வந்து கூடிய அக்கறை எடுக்கக்கூடிய ஒரு ஆள். இப்போ என்ன, ஒரு இன்டர்வியூங்கிறது தனக்கு கிடைச்ச ஒரு சந்தர்ப்பமாக அவர் கருதுவார். ஸோ அந்த அடிப்படையில் அதோட முக்கியத்துவத்தை அவர் விளங்கி இருக்கிற அதே நேரத்தில், ஆனால் அந்த இன்டர்வியூ எப்படி நான் வந்து சக்சஸாக நான் அதை மாற்றி அதை பயனடை அதனூடாக நான் எதிர்பார்க்கிற அந்த தொழிலை பெற்றுக்கொள்ளலாம்ங்கிற அடிப்படையை கருத்தில் கொள்ளும்போது அதில் வந்து பல விடயங்களை அவங்க அறிய தவறுகிறாங்க. அந்த விடயங்களை அவங்க கவனம் செலுத்துறதை நாங்கள் காணக்கூடியதாக இல்லை. ஆனால் அதற்கு தடையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஆங்கிலம்தான். பொதுவாக ஒரு இன்டர்வியூல வந்து சில பொதுவாக வியா வியாபார நிறுவனங்கள் இன்டர்வியூஸை நடத்தும் போது அந்த இன்டர்வியூஸ்கள் வந்து பெரும்பாலும் ஆங்கிலத்தில் தான் நடத்துகிறாங்க. இப்போ ஆங்கிலத்தில் கேட்கப்படுற அந்த கேள்விகளுக்கு எவ்வாறு விடையளிப்பது, என்னென்ன வகையான கேள்விகளை பொதுவாக ஒரு இன்டர்வியூல கேட்பாங்க, கேட்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு நாங்கள் விடையளிக்கும் போது அந்த விடை எவ்வாறு பொதுவாக இருக்க வேண்டும், நாங்கள் வந்து எங்களோட தனிப்பட்ட விடயங்களை இந்த இன்டர்வியூல நேரடியாக கதைக்கலாமா, எவ்வாறான விடயங்களை நாங்கள் கதைக்க வேண்டும் என்பது தொடர்பான சில அடிப்படைகளை நாங்கள் ஒவ்வொன்றாக பார்ப்போம். இவ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இன்டர்வியூல கேட்கப்படக்கூடிய பொதுவான கேள்விகள் தொடர்பான கேள்விகளை நான் தற்போது உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இதுல மிக முக்கியமான முதலாவது கேள்வி, tell me about yourself என்ற ஒரு கேள்வி. Tell me about yourself. ரெண்டாவது கேள்வி, why should we hire you, why should we hire you. மூணாவது கேள்வி, why do you want to join with our company. நாலாவது கேள்வி, what do you know about our company. ஐந்தாவது கேள்வி, what are your strengths. ஆறாவது கேள்வி, what are your weaknesses. ஏழாவது கேள்வி, why do you want to uh, where do you want to see yourself in five years, right? பொதுவாக இவ்வளவு கேள்வியும் கேட்பாங்களான்னு கேட்டால் இல்லை. இதில் வந்து சில ஒன்று ரெண்டு கேள்விகளை கேட்பாங்க. அதுக்குள்ள வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அந்த குறித்த நபர் தொடர்பான ஒரு மனப்பதிவை அவங்க எடுத்துக்கொள்வாங்க, ரைட்? பொதுவாக ஒரு இன்டர்வியூ ஏன் நடக்குதுன்னு சொல்லி நாங்கள் முதல்ல கொள்ளணும். ஒரு இன்டர்வியூ ஏன் நடக்குதுன்னு சொன்னால், ஒரு ஆர்கனைசேஷனுக்கு தேவையான ஒரு நபரை நாங்கள் அந்த அந்த ஆர்கனைசேஷன் ஹையர் பண்ணணும். ஹையர் பண்ணுறதாக இருந்தால் அந்த ஆர்கனைசேஷன் அந்த குறித்த நபர்கிட்ட சில விடயங்களை எதிர்பார்க்குது. அந்த விடயங்களை நாங்கள் சொல்லுவோம் கம்பிட்டன்சிஸ்ன்னு சொல்லுவோம். அப்போ ஆர்கனைசேஷன் எதிர்பார்க்கறது நாலேஜ், ஸ்கில்ஸ் அண்ட் அபிலிட்டி, இதை நாங்கள் சொல்றது, அல்லது நாலேஜ், ஸ்கில்ஸ் அண்ட் ஆட்டிடியூட், இதை நாங்கள் கேஎஸ்ஏன்னு சொல்லுவோம். இந்த கம்பிட்டன்சிஸ் தான் ஒரு நிறுவனம் ஒருவர்கிட்ட எதிர்பார்க்குது. ஆகவே ஒருவர் ஜப்புக்கு இன்டர்வியூக்கு போகும்போது அந்த குறித்த அந்த வேக்கண்ட்டுக்கு, அந்த குறித்த பதவி வெற்றிடத்துக்கு தான் பொருத்தமான ஆளுங்கிறத நிரூபிக்கிறதுக்காக வேண்டி அந்த இடத்துல அந்த பிஸ்னஸ் ஓனரோ அல்லது அதோட தொடர்பான முகா முகாமையாளர்களோ நடத்தக்கூடிய அந்த இன்டர்வியூல அவர் வந்து என்ன செய்ய வேண்டியிருக்குன்னு சொன்னா சில ஆர்கியூமெண்ட்ஸ்ல முன் வச்சு தன்னை ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்குது. அதுக்கான கேள்விகள் அடிப்படைகள் தான் இந்த கேள்விகள். முதலாவது கேள்வி, tell me about yourself இந்த ஒரு கேள்வி கேட்பாங்க. ரைட், இந்த கேள்வியில நாங்க என்ன சொல்லணும்னு சொல்லி சொன்னா, நாங்க கவர் பண்ண வேண்டிய மிக முக்கியமான விஷயம் எங்களோட கரியர் தொடர்பான தற்போதைய நிலையும், ரைட், எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கேஎஸ்ஏ நாலேஜ், ஸ்கில்ஸ் அண்ட் அபிலிட்டியும், அதே நேரத்தில் ஃபியூச்சரில் வந்து நான் எப்படி இந்த ஆர்கனைசேஷனுக்கு ஒரு வேல்யூ ஆட் பண்ணக்கூடிய ஒரு அசட்டாக, ஒரு ரிசோர்ஸாக நான் இருப்பேனுங்கிற விஷயத்தையும் நாங்கள் வலியுறுத்தி சொன்னோன்னு சொன்னால் இந்த கேள்விக்கான விடை முழுமையடைகிறது. ரைட், ஆகவே ஒரு சாம்பிளான ஒரு விடையை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இந்த இடத்துல நாம சொல்லலாம் என்னன்னு சொன்னால், I am very energetic and organised person. ஏன் நாங்கள் அந்த வசனத்தை சொல்றோம்? எனர்ஜெட்டிக்னு சொன்னா ஆக்டிவான, ஆர்கனைஸ்ட் பர்சன் சொன்னா எந்த விஷயத்தையும் நாங்கள் நேர்த்தியா செய்யக்கூடிய ஒரு ஆள். அவை இது வந்து இந்த ஒரு வசனத்துக்குள்ளேயே நாங்கள் ஒரு ஒரு ஐடியா ஒன்று சொல்லியிருக்கிறோம். Right, I am very energetic and organised person. I would like to find the opportunity of this. Right, so நான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் வந்து பயன்படுத்த விரும்புகிறேன். I have more than four years experience அல்லது five years experience in sales. நீங்கள் என்ன ஃபீல்டில் போகிறீங்களோ அந்த ஃபீல்டை அவர்த்த போட்டிங்கன்னா சரி. இப்போ I have more than five years experience in the sales. I would like to follow my career path. உங்களுக்கு தெரியும், ஒரு ஆள் வந்து ஒரு தொழிலில் இணையும் போது அந்த தொழிலோட தொடர்பட்ட தன்னை பர்சனல் டெவலப்மெண்ட்டை தன்னை வளர்த்து கொள்கிற ஒரு பங்கு அவர்கிட்ட இருக்க வேண்டும். இப்போ அந்த அடிப்படையில் நான் சேல்ஸில் இருக்கிறேன், நான் சேல்ஸை வந்து கண்டினியூ பண்ணி போகிறேன். உதாரணத்துக்கு நான் ஒரு சேல்ஸ் எக்ஸிகூட்டிவா அல்லது சேல்ஸ் மேனேஜராக நான் வந்து இந்த இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணுறேன்னு சொன்னால் இதே ஃபீல்டில் என்னை நான் வளர்த்து கொண்டு போகிறதுக்கு விரும்புகிறேன். அதுக்காக வேண்டி தான் நான் சொல்கிறேன் I would like to follow my career path சொல்கிறேன். ஸோ அந்த இந்த இந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து இந்த கோல் அது கனெக்ட் பண்ணுது. அதே போல் I am very good in என்னென்னத்தில் உங்களோட அபிலிட்டிஸ் இருக்குது, என்னென்னத்தில் உங்களோட கேப்பபிலிட்டிஸ் இருக்குங்கிறத சொல்றீங்கன்னா very good in English. Okay, I have a good command of English சொல்லலாம். அல்லது I have a good knowledge in computing, right, அப்படின்னு சொல்லி உங்களோட உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நாலேஜை, எக்ஸ்பீரியன்ஸை, உங்களோட ஸ்கில்ஸை, உங்களோட கேப்பபிலிட்டியை, உங்களோட லாங் டேர்ம் பிளானை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடியதான ஒரு ஆன்சராகத்தான் டெல் மீ அபவுட் your செல்ஃபுக்கான விடை அமைய வேண்டும். ஆகவே இது மிக முக்கியமான ஒரு கேள்வி. Tell me about yourself என்று கேட்டால் நாங்கள் என்ன சொல்லணும்? I'm very energetic or organized person. I would like to find the opportunity of this. I have more than four years experience in sales. I would like to follow my career path.
I'm a very good I'm very good in English and I have a good command of computing. So I have the uh, good knowledge in computing அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன சொல்லலாம்னு சொன்னால் உங்களோட பேசிக்காக உங்கள்கிட்ட இருக்கிற விடயங்களை சொல்லலாம். இது வந்து ஒரு குயிக்காக நீங்கள் ஆன்சர் பண்ணினாலும் அந்த விடயங்களுக்குள்ள அந்த கருப்பொருள் வந்து சுருக்கமாகவும் கேட்கப்படுற கேள்விக்கு மிக தெளிவான ஒரு விடையாகவும் அமைய வேண்டும். ஆகவே இது முதலாவது கேள்வி, tell me about yourself. இந்த கேள்வியை நீங்கள் என்ன செய்யுங்கன்னா சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட விடயங்களை இதுக்குள்ளே உள்வாங்கிக் கொள்ளுங்க. இது ஒரு ஃபார்மட்டாக கருதி கொள்ளுங்க.